அண்மை செய்தி. திருச்சி காவலர் குடியிருப்பில் எஸ்எஸ்ஐ வீட்டிற்குள் வைத்து இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். திருச்சி காவலர் குடியிருப்பில் எஸ்எஸ்ஐ வீட்டிற்குள் வைத்து இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். திருச்சி பீமநகர் கீழத்தெருவை சேர்ந்த தாமரை செல்வன் எனும் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் காவலர் குடியிருப்பிற்குள் வைத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். திருச்சி காவலர் குடியிருப்பில் எஸ்எஸ்ஐ வீட்டிற்குள் வைத்து இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். திருச்சி பீமநகர் கீழத்தெருவை சேர்ந்த தாமரை செல்வன் எனும் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் காவலர் குடியிருப்புக்குள் வைத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காவலர் குடியிருப்பில் எஸ்எஸ்ஐ வீடு ஒன்றுக்குள் சென்று பதுங்கிய தாமரை செல்வனை விடாமல் துரத்திச் சென்று வெட்டி சாய்த்தது கொலை கும்பல். ரியல் எஸ்டேட் கமிஷன் தொடர்பான மோதலில் தாமரை செல்வன் கொலை செய்யப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கலைவேந்தன் வழங்கிட கேட்கலாம். கலைவேந்தன், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
வணக்கம். திருச்சி கடல் மாரியம்மன் கோயில் தெருவைச் சேர்ந்த பாருண் என்பவரது மகன் தாமரை செல்வன் ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்றில் கலெக்ஷன் ஏஜென்டாக பணிபுரிந்து வருகிறார். கடந்த 10 தினங்களுக்கு முன்பு எசனைக்கோரை கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ் என்பவருக்கும் தாமரை செல்வனுக்கும் கமிஷன் தொடர்பாக தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் தாமரை செல்வன் சதீஷை தாமரை செல்வன் அடித்து அவமானப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அவமானமடைந்த சதீஷ் தாமரை செல்வனை பழிவாங்க துடித்தார். இது குறித்து ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த தனது நண்பரான பிரபாகரன் என்பவரிடம் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிரபாகரன் நண்பர்களான ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த கணேசன், நந்து, இளமாறன் மற்றும் சதீஷ், பிரபாகரன் ஆகிய 5 பேரும் இன்று காலை திருச்சி தலைமை தபால் நிலையம் அருகே தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த தாமரை செல்வனின் இருசக்கர வாகனத்தை இடித்து தள்ளி அரிவாளால் வெட்டி கொலை செய்ய முயன்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.